ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு நட்சத்திரங்கள். பொதுவாக நம்மளுக்கு வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை வந்து எப்படி சிறப்பாக இயக்கி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் தான் ஒருத்தருடைய பிறப்பு எடுக்கிறோம், ஜென்ம நட்சத்திரம் ஆயிடுது. இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு தசாபுத்திகளை வந்து சந்தித்து கொண்டிருக்குது. இந்த தசாபுத்திகள்லையும் நம்ம வந்து அது நல்ல தசாபுத்தியாகவும் இருக்கலாம், ஒரு சாதகம் இல்லாத தசாபுத்தியாகவும் இருக்கலாம். அனைத்து தசாபுத்திகளையும் இந்த நட்சத்திரங்களை சிறப்பாக இயக்கி வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்வது என்பதை தான் இந்த பதிவில் காண இருக்கிறோம். நாங்கள் வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வரணுமா, எதை செஞ்சோம் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்பவரா நீங்கள், இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. ரோகிணி நட்சத்திரம் இது வந்து ரிஷபராசியில் காணப்படும். சுக்கிரன் சந்திரன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப டிப்ரெஷனுக்கு ஆளாயிருவாங்க. ஏன்னா இது அப்படி புதனுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரம். புதன் தசாவே யாருக்கும் வரக்கூடாது. புதன் தசா வந்து அது சின்ன வயதாக இருந்தாலும் சரி, அது பெரிய வயதாக இருந்தாலும் நிறைய டிப்ரெஷனுக்கு ஆளாகணும். நம்ம ஒரு என்ன அறியாம வந்து டிப்ரெஷன்ல போய் ஒரு ரூம்ல இருந்துக்கிறது, டிப்ரெஷன் அறியாம ஒரு பிதற்றுவோம் இல்லையா, அதெல்லாம் அந்த புதன் தசால வரும். புதன் தசால நம்ம வந்து கடன் சார்ந்த பிரச்சனை, அதே போல மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு இயற்கையிலேயே புதனுடைய தோஷமும் பெற்ற நட்சத்திரமாகவுமே ஆயிடுறாங்க. இவங்க வீட்டில் வந்து இடதுகை பழக்கம் இருக்கிறவங்க இருப்பாங்க. அதே போல் படிக்கிறதே வந்து இவங்க வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து படிச்சிருக்க முடியாது. எந்த வகையிலையாவது ஒரு வகையில் இவங்க வந்து அரியர்ஸ் வச்சு அதை கடந்து வந்திருப்பாங்க. அதே போல் இவங்க வந்து மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்து இவங்களுக்கு கீழே கம்மியாக இருக்கும், நாலேஜே கம்மியானவங்க கூட இவங்க வழிகாட்டியிருப்பாங்க. அவங்கெல்லாம் எங்கேயோ நிறைய சம்பளம் வாங்கிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து அந்த வேலைகளை வந்து ரொம்ப அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்காம கஷ்டப்படுவாங்க. ஏன்னா போன ஜென்ம இப்போ எந்த கர்மாவும் வந்து நம்ம இப்போ புதுசாக அனுபவிக்கல, போன ஜென்மத்தில் பண்ணது தான். போன ஜென்மத்தில் இவங்க அறிவு யாருக்குமே வந்து ஒரு வழிகாட்டாமல் ஒரு உதவி பண்ணாமல் இருந்தனால்தான் இந்த ஜென்மத்தில் வந்து இவங்களுக்கு இந்த மாதிரியாவது ஒரு புதனுடைய தோஷம் பெற்று ஒரு படிப்புலேயும் சரி, ஒரு வேலையிலையும் சரி, ஒரு எல்லா வகையிலையுமே இவங்க வந்து மனதளவுலையும் வந்து ஒரு பாதிக்கப்படுறவங்களாக இருக்கிறாங்க. அதே போல் இவங்க குடும்பத்தில் பதிவு திருமணம் பண்ணவர்கள் இருப்பாங்க, இல்லை இவங்களே வந்து பதிவு திருமணம் ப பண்ணவர்களாக, இல்லை வேற்று மதத்தில் இருக்கிறவங்கள திருமணம் பண்ணவர்களாக இருப்பாங்க. அதே போல் கணவன் மனைவி பிரிந்து வாழ்பவர்களும் இவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க வந்து எந்த சித்தரை வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மச்சமுனி அப்படின்ற சித்தரை வந்து இவங்க வந்து வழிபடலாம். இவருடைய ஜீவ சமாதி திருப்பரங்குன்றத்தில் இருக்குது அப்படின்றாங்க. வாய்ப்பு கிடைக்கும்பொழுது அவரை சென்று வழிபட்டு வரும்போது இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய பலன்களை அடைகிறாங்க. இவங்க வாழ்க்கையில ஒரு செயல் செய்யணும் அப்படின்னும் பொழுது இவங்க ஆயில்யம் கேட்டை, ரேவதி இந்த நாட்களில் வந்து ஒரு செயலை துவங்கும் பொழுது, செய்யும் பொழுது, இல்லை அந்த நட்சத்திரக்காரர்களுடன் இவங்க வந்து எளிதாக பழகுறாங்க, அவங்க இவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கலாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு நன்மை தரக்கூடிய நட்சத்திரமாக இந்த புதனுடைய நட்சத்திரங்கள் மிக சிறப்பாக கை கொடுக்குது. இந்த சித்தருடைய வழிபாடையும் வைத்து இவங்க எப்போ வந்து பச்சை பயிரை தானமாக கொடுக்கும் பொழுது, புதன்கிழமை தோறும் மகாவிஷ்ணுவை வழிபடும் பொழுதும் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை இவர்கள் கண்கூடாக பெற்றுக்கொள்கிறாங்க. பன்னெண்டு ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைபிடிங்க. உடனே வந்து ஒரு ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு ரெண்டு மாதம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுலாம் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் க கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு பத்து நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது தான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா, எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்திர அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும் பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு இருபத்தி ஒரு ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மாவை நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தும், நல்ல தசாபுத்தி இருந்தும், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்றீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க. உங்க வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.